Mayiladuthurai மாவட்டம் மேமாத்தூர் ஊராட்சி குருஸ்தானம் கிராமம் மஞ்சள் ஆற்றங்கரையில் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் காலம் காலமாக வசித்து வருகின்றனர். இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் மகளிர் அமைப்பினர் 30க்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றும் அரசு திட்டங்கள் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். அவர்கள் அளித்த மனுவில் எங்கள் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் ஊரில் உள்ள புறம்போக்கு இடத்தில் பட்டா வழங்க வேண்டும், குடி தண்ணீர் கிடைக்காமல் பரசலூர் ஊராட்சிக்கு சென்று தண்ணீர் எடுக்க வேண்டிய சூழல் உள்ளதாகவும், மினி டேங்க் அடிப்பம்பு வைத்து கொடுத்தும் தண்ணீர் வராததால் புதிய மினி டேங்க் அமைத்து தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், வாய்க்கால் மதகு உடைந்து இருப்பதால் இரவு நேரங்களில் ஆபத்தான நிலையில் பயணம் மேற்கொள்ள நேரிடுவதால் புதிய வாய்க்கால் மதகு கட்ட வேண்டும், ஆறு மற்றும் வாய்க்கால்களில் படித்துறை வசதி செய்து தர வேண்டும், பழுதடைந்த மின் கம்பங்களை மாற்றி புதிய மின் கம்பங்கள் அமைத்து தர வேண்டும், கான்கிரீட் தளம், அங்கன்வாடி மையம், மழைநீர் சேகரிப்பு தொட்டி, மழைநீர் வடிகால் வசதி, வடிகால் வாய்க்கால், சுடுகாடு மற்றும் ஈமக்கிரியை மண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று அவர்கள் அளித்துள்ள கோரிக்கை மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் ஆய்வு செய்து நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார்.
கிராமம் வந்து தரங்கம்பாடி தாலுக்கா சமணாவி ஊராட்சி ஒன்றியம் மேமாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட குருஸ்தானம் கிராமம். அந்த கிராமம் வந்து திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த கோயில் இடங்கிறதுனால எங்களுக்கு அரசுடைய சலுகை எந்த சலுகையுமே கிடைக்கிறது கிடையாது. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. மின்கம்பம் ஃபர்ஸ்ட் வச்சாங்க பாருங்க, ஆதி வச்சாங்க பாருங்க, அந்த மின்கம்பம் பழுதாக இருக்குது. வாய்க்கால் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மது, அந்த மது வந்து ஆக்சிடென்ட் அடிக்கடி ஆகிட்டு இருக்கு. பாலம், சின்ன பாலம் கட்டி கொடுக்கணும். அப்புறம் எங்களுக்கு வாய்க்கால் வந்து வாய்க்கால் இருக்கணும், உள்கண்ணி இருக்கு. அந்த உள்கண்ணி வந்து மற்றவங்க எல்லாம் பெரிய வரப்பு ரோடு போற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து வயல்காரங்களை ஆக்கிரமிட்டாங்க. மழைநீர் வடிகால் எல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் 100 நாள் வேலை நடந்தாலும் எங்களுக்கு ஒரு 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 சில நாள்ல தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கோரிக்கைகள் அப்படி இருக்குது.
100 நாள் வேலையே எங்க ஊருக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. கேட்டா அடுத்த கிராமத்துல இருந்து வந்திருக்கு, உங்களுக்கு தான் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல எங்களை 100 நாள் வேலையும் வந்து கிடையாதுங்கிறாங்க. அப்பல இருந்து அத்திப்பட்டி கிராமம் மாரி எங்க கிராமம் அழிஞ்சு போடுதுன்னா அழிஞ்சு போயிருக்கிற மாரி எல்லாம் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல எங்க ஊர்ல எல்லாமே அடிப்படை வசதி எல்லாமே நடக்கணும்.
பட்டாவே எங்களுக்கு இல்லாதனால ஒரு 1.5 ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய குளத்தை சுத்தி நத்தம் புறம்போக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்காக நாங்க நில பட்டா கேட்டிருக்கோம் சார். அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மினி டேங்க் அது இருக்கு, இருந்தும் இல்லாம இருக்குது. இல்ல ஒரு இடத்துல இல்ல, ரொம்ப இல்ல.
இல்ல, மினி டேங்க் இருக்கு.
ஹேண்ட் பம்பு கிடையாது, ஹேண்ட் பம்பு கிடையாது. ஹேண்ட் பம்ப்னா அதுவும் உங்களுக்கு பக்கத்து கிராமத்துக்கு தான் போய், பரசலூர் பஞ்சாயத்து பக்கத்துல அங்கதான் நாங்க போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. தண்ணி கரண்ட் இல்லைன்னா நாங்க வந்து ரொம்ப கஷ்டம். அப்புறம் அந்த சுடுகாடு இடுகாடுன்னு சொல்றாங்க, ஈமக்கிரிகை அது பண்றதுக்கெல்லாம் மண்டபம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன சொல்ல போனாக்கா அடிப்படை வசதிகள் எதுவுமே எங்க பஞ்சாயத்துக்கு கொடுக்க மாட்டாங்க சார். ரோடு வந்துச்சு, ரோடு வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 10-12 வருஷம் ஆகுது போல் இருக்கு. அந்த ரோடு எப்படி வந்ததுனாக்கா எம்எல்ஏ ஃபண்ட்ல இருந்தும் கவுன்சிலர் ஃபண்டு, அப்புறம் சேர்மன் ஃபண்டு, இப்படிதான் பண்றாங்க. எங்க கிராமத்துக்கு எதுவும் பண்ணல. போன வாரம் உங்களுக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் வைக்கும் பொழுது எல்லா கிராமம் மேமாத்தூர் பஞ்சாயத்துல எல்லா கிராமங்களுக்கும் தெருவாய்ஸா வந்து எல்லாருக்குமே சொல்றாங்க, நாங்க என்னது செஞ்சிருக்கிறோம், என்னது செய்ய போறோம் சொல்லிட்டு. எங்க கிராமத்துக்கு எதுவுமே செய்யாதனால மக்கள் எல்லாரும் சேர்ந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. மனு கொடுத்ததுக்கு பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நாளைக்கு பிடிஓ மேற்பார்வையில வரணும்னு சொல்லிருக்காங்க சார்.
வீடியோ வரேன்னு சொல்லியிருக்காங்க, உங்க கிராமத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு பார்வையிடறது வரேன்னு இருக்காங்க அவங்க.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.